வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நாட்டின் வளர்ச்சியை தூண்டிய தனிநபர்களுக்கு தமிழக தொழில் முனைவோர் விருது வழங்கும் விழா கோவை புரூக்ஃபீல்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு தொழில் முனைவோர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு வணிக விருதுகள் என்பது தமிழ்நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவும் நிறுவனங்கள், சிறந்த தொழில் முனைவோர் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்திடும் இளைஞர்களுக்கு மாநில அளவில் சிறப்பான செயல்பாடுகளின் அடிப்படையில் நிபுணர்கள் குழு தேர்வு செய்த அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. தொழில்துறையில் சாதித்து வரும் முன்னணி நிறுவனங்கள், இளைய தலைமுறையினரின் புதுமை மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளை கொண்டாடும் மதிப்புமிக்க அங்கீகார திட்டமாகும். இந்த விருதுகள் மாநிலத்தின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வளர்ச்சியை தூண்டும் சிறந்த வணிகங்கள் மற்றும் தனி நபர்களை கௌரவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தமிழ்நாடு வணிக விருதுகள் பல நோக்கங்களுக்காக வழங்கப்படுகின்றது.
அடித்தளம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற இடம்.
Inspiring the next generation of business leaders. So, ladies and gentlemen, please put your hands together and welcome Miss
Awards. Um, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் it's like almost twenty years of journey in the field of special education.
ஒருத்தர் பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்க, பணம் இந்த மாதிரி ஒருத்தருக்கு தர மாட்டேங்கிறாங்க, அதை எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
Good evening all. இன்னைக்கு கோயம்புத்தூரில் first first Tamil Nadu Business Awards two thousand twenty ஃபைவோட Coimbatore edition start பண்ணியிருக்கோம். இதோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மளோட புது start ups, young generation entrepreneurs, பெரிய பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ரெகனைஸ் பண்ணுறது இதோட மெயின் மோட்டோ. இது அஹ், தொடர்ந்து எல்லா வருஷமும் நடக்கும். அடுத்தது சென்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் ஜூன் மந்த்து.